கேளுங்க, தமிழ்நாடு முழுவதும் தமிழ்நாடு முழுவதும் தமிழ்நாடு முழுவதும் பேட்டி கொடுத்து வாங்கிக்கிறேன். லேடிஸ் இருக்கிறாங்க, லேடிஸ் நிற்கிறாங்க. தொண்டர்களின் உரிமைகளை மீட்டெடுக்கின்ற ஆலோசனை கூட்டமாக தமிழ்நாடு முழுவதும் முப்பத்தி எட்டு வருவாய் மாவட்டங்களில் முப்பத்தி ஒன்று நிறைவு செய்திருக்கிறோம். அனைத்து மாவட்டங்களும் தொண்டர்கள் எழுச்சியோடு கூட்டத்தில் கலந்து கொள்கிறார்கள், பொதுமக்களும் கலந்து கொள்கிறார்கள். இதுதான் எங்களுடைய நிலை. உறுதியாக எங்களுடைய தர்ம யுத்தம் வெற்றி பெறும்.
நீங்க வந்து கரை வேட்டி கட்டக்கூடாது, சின்னத்தை பயன்படுத்தக்கூடாதுன்னு நீங்க ஆலோசனை நடத்தக்கூடிய எல்லா மாவட்டத்திலையுமே அதிமுகவினரோட வழக்கறிஞர்கள் வந்து மாவட்ட காவல்துறை நிலையப்பாளர்கள் புகார் மனு கொடுக்குறாங்க.
நான் கட்டலைங்க, எனக்கு மட்டும்தான் தீர்ப்பு, எனக்கு மட்டும்தான் தீர்ப்பு, பாக்கி யாருக்குமே தீர்ப்பு இல்லை. எனக்கு மட்டும் தீர்ப்பு. நான் தீர்ப்பு நம்ம அப்ப நான் சிங்கப்பூர்ல இருந்தேன், அப்பயே வேற வேட்டி வாங்கி கொடுத்தேன்.
ரெட்டலை முடக்கப்படும்
ஏன்னா நான் நீதியை மதிப்பவன்.
ரெட்டலை முடக்கப்படும் சொல்லியிருக்கீங்களா, முடக்கப்படுமா சார்?
யாரு ரெட்டலையே முடக்கப்படும் என்று நாங்கள் சொல்லவில்லை.
ரெட்டலை வந்து
ரெட்டலைகள் எங்களுக்கு தான் கிடைக்கும், நாங்கள் அதில் நின்றுதான் வெற்றி பெறும் என்று சொல்லியிருக்கிறோம்.
திரு ஜெயக்குமார் வந்து பாஜக உங்களை வந்து பாஜகவோட அடிமை, அவர் வந்து அவங்க துணி கொடுக்குறாங்க, அதனால இவர் பேசுறாரு அப்படின்னு நேற்று ஒரு பிரஸ் மீட்ல சொல்லியிருக்காங்க.
அது ஒரு லூசுங்க, அது பேசுறதுதான் என்கிட்ட கேட்டு பதவி கிடைக்குதுன்னு எப்படிங்க?
சார், போன மீட்டிங்ல சார் டிடிவி தினகரன் வந்து
அதனால பதவி இல்லாம சுத்த பரம்பு குடிச்சு அலையிறாருல.
சார் அமைச்சர் செந்தில் பாலாஜி பாவம் சொல்லிட்டு போன மீட்டிங்ல டிடிவி தினகரன் கூட சொல்லியிருந்தாரு.
யாரு
இப்ப அமைச்சர் செந்தில் பாலாஜி பாவம் சொல்லிட்டு டிடிவி தினகரன் சொல்லியிருந்தாரு. உங்களோட இருந்தவரை பிரிஞ்சு போனதுனால அப்படி இருக்கணும். உங்களோட இவ்வளவு நாள் பயணிச்சிருக்காரு. இந்த இதை எப்படி பாக்குறீங்க?
யாரு
அமைச்சர் செந்தில் பாலாஜி சொல்றாரு.
அவர்? நீங்க அவர்கிட்ட தான் கேட்கணும். செந்தில் பாலாஜி
ராமநாதபுரத்துல திரு ரவீந்திரநாத் போட்டிடுவான்னு சொல்லி சொன்னாங்களே சார், அவர் வந்து போட்டிடுவார் நாடாளுமன்ற தேர்தலில்.
இல்ல இல்ல, எந்த தொகுதி யார் போட்டியிடார் என்ற விவரமும் கூட்டணியில் உட்கார்ந்து பேசி முடிவெடுக்கப்படும்.
தமிழகத்துல எதிர்கட்சி தலைவரா AIADMK செயல்படுதா, பாஜக செயல்படுதா? உங்க பார்வை எதிர் உரிய எதிர்கட்சியா AIADMK செயல்படுதா, பாஜக செயல்படுதா? தமிழகத்தில்
தமிழகத்தில் உண்மையான எதிர்க்கட்சியாக தொண்டர்களின் மீட்டெடுக்கின்ற குழுவாக நாங்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம். நாங்கள் தான் உண்மையான எதிர்க்கட்சி. தினந்தோறும் எங்களுடைய அறிக்கை வந்து பார்த்துட்டு தான் இருக்கேன். எல்லா நிகழ்ச்சியும் பழனிசாமி அதை அதை பத்தி கவலையே கிடையாது. அவருக்கு பதவி வேணும், அவ்வளவுதான். எல்லா பதவியும் அவருக்கு வேணும். கல்யாண வீட்டுக்கு போனா மாப்பிள்ளையா இருக்கணும், ஏழை வீட்டுக்கு போனா புணமா இருக்கணும். இதுதான் அவருடைய ஆசை.
பேசும்பொழுது திரு வைத்தியலிங்க சார் சொன்னாரு, பத்து நாள்ல வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து வரலைன்னா நாங்க டீபாசிட்
என்னங்க
கரெக்டுங்களா? அதிமுகன்னு சொல்லாதீங்க, எடப்பாடி அணி அதிமுகன்னு சொல்லாதீங்க.
எடப்பாடி
அது அண்ணன் தான் AIADMK, OPS தான் AIADMK, AIADMK தான் OPS.
இல்ல இல்ல அம்மாவுக்கு தந்த நிரந்தர பொதுச் செயலாளர் அந்த பதவியை எடுத்தெடுத்து ஒரு ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் கொடுத்தோம், உருவாக்கணும். அந்த பொதுச் செயலாளர் அவர் பெறுறதுக்கு என்ன தகுதி இருக்கு அவருக்கு? அம்மாவுக்கு நிரந்தர பொதுச் செயலாளர் கொடுத்த பட்டத்தை இவர் வாங்க என்ன தகுதி இருக்கு?
நாடாளுமன்ற தேர்தல் எதுவும் வியூகம் இருக்கிறதா அல்லது எதுவும் கட்சிகள் உங்களோட பேச்சுவார்த்தையில் ஈடுபடுறாங்களா? எது எப்ப எதிர்பார்ப்பு கூட்டணி பற்றி எதிர்பார்க்கலாம்?
நிச்சயம் கூட்டணி குறித்து பல்வேறு கட்சிகள் எங்களுடன் தொடர்பு கொண்டிருக்கின்றன. கூடிய விரைவில் முடிவெடுக்கப்படும்.
தற்போது கூட இந்தியா கூட்டணியில இருந்து ஒரு கட்சி வெளியில வந்துட்டாங்க, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இந்தியா கூட்டணி யாரு?
ராஷ்டிரிய ஜனதா தளம் வெளியில வந்துட்டாங்க இப்ப சற்று முன்ன, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவரவர்கள் கொள்கையை பொறுத்தது. இங்கே தமிழ்நாட்டை பேசுங்க.
பாஜக கூட்டணி அமைச்சர்
இவர் வந்து அதை பத்தி கேட்க மாட்டேங்கிறீங்க. பழனிசாமி வெளியே வந்தாரு, அதை பத்தி கேட்க மாட்டேங்கிறீங்க.
இந்தியா கூட்டணி
இல்ல இல்ல, பாரதிய ஜனதா கூட்டணியிலிருந்து அவர் தேசிய அளவில் ஒரு கூட்டணி அமைச்சு பக்கத்துல உட்கார வச்சாரு பாரத பிரதமர். இவரு பாஜக வந்து வெளியே வந்திருக்கு, எதுக்கு வெளியே இருந்தீங்கன்னு கேட்கணுமா நீங்க?
மீண்டும் என்டிஏ கூட்டணி இருந்த மீண்டும் என்டிஏ கூட்டணி அமைப்பு அமைந்திருந்தா உங்களோட ஆதரவு அங்க இருக்குமா? உங்களோட பங்களிப்பு எவ்வளவு தூரம் அங்க எதிர்பார்க்கலாம்?
எங்க என்டிஏ என்டிஏ கூட்டணியில் தான் நாங்கள் அங்க வைத்துக் கொண்டு இருக்கிறோம்.
என்டிஏ என்டிஏ ஜனநாயக கூட்டணி
ஏற்கனவே உருவாக்கப்பட்டது என்டிஏ கூட்டணி, நாங்கள் இருக்கிறோம். பழனிசாமி தான் வெளியே போயிட்டாரு.
பாஜகவோட
பழனிசாமி நாங்க வெளியே போல, அந்த கூட்டணியில் இருக்கோம்.
உறுதியாக பாஜகவோட கூட்டணி உறுதியா பாஜக கூட்டணி தானே
யாரு
என்டிஏ கூட்டணியில நீங்க தொடர்வீங்களா சார்? பாஜகவோட தான் கூட்டணி இருக்குமா?
உறுதியா தொடர்ந்துகிட்டு இருக்கோம், தொடருவோம். ஏற்கனவே இந்த கூட்டணியில இருக்கிறோம்.
ஒரே கேள்வி.
இல்ல டிமாண்ட் எதுவும் இருக்கா சார்? ஏன்னா இன்னும்
இந்த ஐந்து வருடம் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு ரவீந்திரநாத் ஆதரவாத்தானே பேசிக் கொண்டிருக்கிறார் இன்று வரை.
கொஞ்ச நாள்ல எடப்பாடி இல்லாத AIADMK ஒன்றிணைந்து சொல்லியிருக்காரு சார்.
அது உறுதியாக நடக்குங்க. தான் தோண்டித்தனமாக நம்பிக்கை துரோகம் செய்து பதவி கொடுத்தவரையே கீழ்த்தரமாக விமர்சிக்கின்ற பழனிசாமிக்கு கழகத்தினுடைய அத்தனை தொண்டர்களும் பாடம் போட்டுவாங்க.
AIADMK எல்லாம் பிரிஞ்சு கிடக்கிறதுனால எளிதில் திமுக வர்ற தேர்தலில் வெற்றி பெறும் சொல்றாங்க.
அது அவர்கிட்ட கேளுங்க பழனிசாமி. நாங்க ஒன்னும் பிரிஞ்சு கிடக்கல. அவர் தான் எல்லா பதவியும் தனக்கும் வந்து தொண்டர்களை உரிமையை பறிச்சதுனால இந்த பிரச்சனை.
அண்ணா பிறப்பு
எங்களால கிடையாது, பழனிசாமியால தான்.
சார், அண்ணா நினைவு நாள் அன்று சின்னம்மா அவர்களை சந்திச்சீங்க, அவங்களும் உங்களை சந்திச்சாங்க. இது தேர்தலுக்கான வியூகமா சார்? இல்ல உங்களுக்குள்ள எதுவும் பேச்சு
இந்த பேரணி அண்ணா அவருடைய மறைவினை ஒட்டி அவருடைய அஞ்சலி செலுத்திதான் போனோம், பார்த்தோம். திரும்பி வருகின்ற வழி சின்னம்மா வந்தார்கள். மரியாதை நிமித்தமாக சந்தித்தோம்.
உங்க இரு அணியும் சேர்ப்பதற்கு சின்னம்மா எதுவும் பேச்சுவார்த்தை நடத்துறாங்களா சார்? அவங்களுக்கு எதுவும் திட்டம் இருக்கா சார்? அவங்க இரு அணியும் சேர்க்கணும்
சின்னம்மா அவர்கள் தான் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதுக்கு இன்னும் முன்முயற்சி எடுத்ததாக தெரியவில்லை.
தெரிய தெரியவில்லை. நன்றி.
இருந்தா இருந்தா தானே சொல்லலாம், உங்கள்கிட்ட போய் சொல்லக்கூடாதுல்ல.
ஆமா,
சரி, வேணா, அவ்வளோதானே.
ரைட்,
எப்படி இருந்துச்சு கூட்டம் ராமநாதத்தில்?
நல்லா இருந்தது.
எல்லாம் சேர்ந்து சொல்லுங்க, சொல்ல மாட்டீங்களா?
சார், எதிர்பார்த்த கூட்டம் இருந்தது சார். இருந்தாலும் இன்னமும் கூட எதிர்பார்த்தாங்க. பட் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லையா?
ராமநாடு கலக்கிடுச்சு. இப்போ கலக்கிட்டோம் ராமநாடு. நீங்க பாருங்க.
நீங்க சன் டிவில வேலை பார்க்குற, நீங்க சன் டிவில வேலை.
நான் பாலிமர். நன்றி சார், நன்றி.
கல்யாண மன்றத்துல தான் கூட்டம்.
Thank you sir.